இந்தியாவின் வடகிழக்கு பிராந்தியத்தை இந்திய விரோத வெளிநாட்டு சக்திகள் இந்தியாவிற்கு குடைச்சல் கொடுக்கும் பகுதியாக வைத்திருக்க பல ஆண்டு காலமாக முயற்சித்தனர். ஆனால் பிரதமர் மோடி ஆட்சிக்கு வந்த பின் வடகிழக்கில் நடந்தது ஒரு காவி புரட்சி. வடகிழக்கு மாநிலத்தவர் தேசிய நீரோட்டத்திற்கு எதிரானவர்கள் என்ற பிம்பத்தை உடைத்து அதை காவி கோட்டையாக மாற்றினார் பிரதமர் மோடி. அங்கு பல மாநிலங்களை வென்றது பாஜக. அதன் பொருட்டு அங்குள்ள அனைத்து மாநிலங்களிலும் தனி கவனத்தோடு வளர்ச்சி திட்டங்கள் அமல்படுத்தப்பட்டது. அதனால் தற்போது பொருளாதாரத்தில் தனது பங்கை வடகிழக்கு பிராந்தியம் சிறப்பாக ஆற்றி வருகிறது. இருந்தபோதிலும் சில வெளிநாட்டு சக்திகளால் Manipur இல் அசாதாரண சூழ்நிலை உருவாக்கப்பட்டது. இன்று அங்கு குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்பட்டு இயல்பு நிலைமைக்கு திரும்ப அனைத்து கட்ட முயற்சிகளை எடுத்து வருகிறார் மத்திய உள்துறை அமைச்சர் amitshah. இப்படி இருக்க அசாமின் கோக்ராஜில் அனைத்து போடோ மாணவர் சங்கத்தின் 57வது ஆண்டு மாநாடு நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு மத்திய உள்துறை அமைச்சர் amitshah தலைமை தாங்கினார். இவரோடு அசாம் முதல்வர் ஹேமந்த் பிஸ்வா சர்மா, பேரவைத் தலைவர் பிஸ்வஜித் டைமரி, மத்திய உள்துறை செயலாளர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதில் பேசிய amitshah, 2020 ஜனவரி 27 போடோலாந்து பிராந்திய அமைதி ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்ட போது எதிர்க்கட்சிகள் அதை கேலி செய்தார்கள். ஆனால் இன்று மத்திய அரசும் அசாம் அரசும் இந்த ஒப்பந்தத்தில் 82% நிறைவேற்றியுள்ளது. பிரதமர் மோடியின் தலைமையின் கீழ் அடுத்த 2 ஆண்டுகளில் இந்த ஒப்பந்தத்தின் 100% மத்திய அரசு செயல்படுத்தும். போடோலாந்தில் அமைதியின்மை, குழப்பம், பிரிவினைவாதம் குறித்து விவாதங்கள் ஒரு காலத்தில் நிலவியது. ஆனால் இப்போது கல்வி, வளர்ச்சி, தொழில்துறை ஆகியவை மீது கவனம் திரும்பியிருக்கிறது. போடோலாந்தின் மக்கள் தொகை 3.5 மில்லியன் மட்டுமே என்றாலும் மத்திய அரசும் அசாம் அரசும் இதன் வளர்ச்சிக்காக 1500 கோடி ரூபாய் ஒதுக்கியுள்ளது. முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் ஆட்சி காலத்தில் போடோ மொழி அரசியலமைப்பின் 8வது அட்டவணையில் இணைக்கப்பட்டது. இப்பகுதியைச் சேர்ந்த ஏராளமான இளைஞர்கள் சமூகத்தின் முக்கிய நீரோட்டத்தில் கொண்டு வரப்பட்டிருக்கின்றனர் என்று குறிப்பிட்டார். தொடர்ந்து பேசிய அவர், பிரதமர் மோடியின் தலைமையின் கீழ் ஒட்டுமொத்த வடகிழக்கு மாநிலங்களும் கிளர்ச்சி, வன்முறை போன்ற பிரச்சனைகளில் இருந்து விடுவிக்கப்பட்டு வளர்ச்சி பாதைக்கு இட்டு செல்லப்பட்டுள்ளது. ஒரு காலத்தில் தோட்டாக்கள் முழங்கிய இடத்தில் இன்று போடோ இளைஞர்கள் தங்கள் கைகளில் மூவர்ண கொடியை அசைக்கிறார்கள். இன்று போடோலாந்து முழுவதும் அதன் தலைவர் உபேந்திரநாத் பிரம்மா காட்டிய பாதையை பின்பற்றும் நிலையில் டெல்லியில் உள்ள ஒரு முக்கிய சாலைக்கு போடோபா உபேந்திரநாத் பிரம்மா மார்க் என்று பெயரிட அரசு முடிவெடுத்திருக்கிறது. ஏப்ரல் முதல் வாரத்தில் டெல்லியில் உபேந்திரநாத் பிரம்மாவின் மார்பளவு சிலை திறக்கப்படும் நிகழ்ச்சி நடக்கும். போடோபா உபேந்திரநாத் பிரம்மாவின் ஒவ்வொரு கனவையும் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு, அசாம் அரசும் நனவாக்கும் என்றார்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.